ஹாய் மக்களே, கர்நாடக மாநிலத்துல சிர்சிங்கிற ஊர்ல இருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவுல ஷல்மலாங்கிற ஆத்தங்கரையோரத்துல சகசரலிங்காங்கிற புனித ஸ்தலம் இருக்கு. இந்த ஆற்றுக்குள்ள சுயம்புவா உருவான ஆயிரம் சிவலிங்கங்கள் உள்ளன. இவை வருஷத்துல முக்காவாசி நாள் தண்ணிக்குள்ளேயே தான் இருக்கும். ஆனா மகா சிவராத்திரி சமயத்துல மட்டும், அதாவது பிப்ரவரி கடைசியில இல்லைன்னா மார்ச் ஆரம்பத்துல அந்த நீரெல்லாம் விலகி சிவலிங்கம் மக்களுக்கு காட்சி தருது. இந்த ஆற்றின் கரையோரம் தான் சகசரலிங்கேஸ்வரர் அப்படிங்கிற sivan கோயில் இருக்கு. ஆயிரம் சிவலிங்கங்கள் தோன்றியதற்கான காரணம் என்ன, சிவலிங்கம் sivan கோயிலுக்கும் அறிவியல் ஏலியன்ஸுக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படிங்கறத பத்தி எல்லாம் தான் டீடைலா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நான் உங்கள் மாயங்களை விளக்கும் மிஸ்ட்ரிஸ் வித் விவேக். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மகாபாரத போருக்கு பிறகு யுதிஷ்டர் யாகசூரிய துவார யாகம் அப்படிங்கிற யாகத்தை நடத்தணும்னு நினைச்சாரு. இந்த யாகத்துல புஷ்ப முருகா கண்டிப்பா கலந்துக்கணும்னு அவரை கூட்டிட்டு வர சொல்லி பஞ்சபாண்டவர்களுக்கு விஷ்ணு கட்டளையிடுறாரு. இந்த புஷ்ப முருகா மனிதனின் தலையையும் சிங்கத்தின் உடலையும் கொண்ட தீவிர சிவபக்தன். இந்த புஷ்ப முருகாவை கூட்டிட்டு வர்றதுக்கு பஞ்சபாண்டவர்கள biman பொறுப்பெடுத்து கூட்டிட்டு வர போறாரு. biman போற வழியில hanuman படுத்திருக்காரு. அனுமரோட வாள் தடையா நிக்குது. biman அனுமர் கிட்ட வாளை நகர்த்தி வைக்குமாறு சொல்றாரு. ஆனா அனுமனோ biman கிட்ட நீயே வாளை நகர்த்தி வச்சுட்டு போ அப்படின்னு சொல்றாரு. biman எவ்வளவோ முயற்சி செய்வாரு, அனுமனோட வாளை தூக்கவே முடியாது. இது hanuman வந்து பீமரோட சக்தியை சோதிக்க தான் இதை பண்ணியிருப்பாரு. அப்புறம் biman எதுக்காக போறாருன்னு தெரிஞ்ச அப்புறம் அனுமர் வழி விட்டுருவாரு. அனுமர் தன்னோட வாள்ல இருந்து கொஞ்சம் முடியை எடுத்து biman கொடுப்பாரு. கொடுத்துட்டு hanuman biman கிட்ட உனக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் இதுல இருந்து ஒவ்வொரு முடியா கீழே போடு, உனக்கு பிரச்சனையெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்றாரு. பீமனும் அந்த முடிகளை வாங்கிட்டு புஷ்பமுருகா இருக்கிற மகேந்திரகிரிக்கு போய் புஷ்பமுருகாவை அந்த யாகத்துக்கு வர சொல்லி கூப்பிடுறாரு. ஆனா புஷ்பமுருகாவோ நான் வரேன், ஆனா ஒரு கண்டிஷன், மனுஷன் மனசு எவ்வளவு வேகத்துல போதோ அந்த வேகத்துல தான் நான் வருவேன், அதுக்கு ஈடு கொடுத்து நீ வரதா இருந்தா நான் வரேன், இல்லைன்னா நான் உன்னை கடிச்சு தின்றுவேன் அப்படின்னு சொல்றாரு. பீமரும் புஷ்பமிருகம் சொன்ன கட்டளைக்கு சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. எங்கெங்கெல்லாம் புஷ்பமிருகம் போற வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியலையோ அங்கங்கெல்லாம் பீமர் ஆஞ்சநேயர் கொடுத்த முடியை கீழே போடுறாரு. அப்படி பீமர் போட்ட முடி சிவலிங்கமா உருவாகுது. அந்த சிவலிங்கத்தை வணங்கிட்டு தான் புஷ்பமிருகம் கிளம்புறாரு. இப்படியாக பீமர் சமாளிச்சுக்கிட்டே வராரு. ஒரு கட்டத்துல சுத்தமா பீமரால சமாளிக்கவே முடியல. அதனால பீமர் தன் கையில இருந்த எல்லா முடியையும் கீழே போட்டுறாரு. அந்த இடத்துல ஆயிரம் சிவலிங்கங்கள் உருவாகுது. அந்த ஆயிரம் சிவலிங்கங்களையும் வணங்கிட்டு தான் புஷ்பமுருகா அஸ்தினாபுரத்தை வந்து அடையிறாரு. அப்பதான் பீமர் யாகசாலையோட நுழைவாயில வந்து அடையிறாரு. அதுக்கு முன்னாடியே புஷ்பமுருகா அங்க வந்து அடைஞ்சனால பீமரோட காலை கடிச்சிடுறாரு. அப்போ விஷ்ணுவும் பாண்டவர்களும் அங்க வந்து பீமரோட காலை விட சொல்றாங்க புஷ்பமுருகா கிட்ட. உடனே புஷ்பமுருகாவும் யுதிஷ்டர் கிட்ட தன்னோட நியாயத்தை கேட்கிறாரு. உடனே யுதிஷ்டரும் புஷ்பமுருகா செய்யறது நியாயம்தான், அவர் தரப்புல நியாயம் இருக்கு அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துறாரு. தான் தம்பின்னு கூட பார்க்காம நியாயமான தீர்ப்பு வழங்கினதை பார்த்து பிரமிச்சு போய் புஷ்பமுருகா பீமனோட காலை கடிச்சு திங்காம விட்டுறாரு. இதுதான் இந்த சகசர லிங்கேஸ்வரத்தோட ஸ்தல புராணம். பண்டைய புராண ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிரபஞ்சம் எப்படி அமைஞ்சிருக்கோ அதே போலதான் சிவலிங்கமும் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெரிக்கல்னு சொல்லப்படுற ஒரு எரிகின்ற கோள் போலவும் அதை சுத்தி பல கோள்கள் அமைஞ்சிருக்கிறதாகவும் மொத்தத்துல இந்த பிரபஞ்சம் இயங்குறத பிரதிபலிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சிவலிங்கங்கள் தென்கிழக்கு ஆசிய பகுதியிலும் சில கிழக்கு ஆசிய பகுதிகளிலும் கூட காணப்படுது. சில காலகட்டங்கள்ல சீனா, ஜப்பான் போன்ற நாடுகள்லயும் காணப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷம் முன்னாடியே சிவலிங்கம் காணப்பட்டதா ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இதன் வடிவமைப்பு எதை குறிக்குதுன்னு இன்றளவும் விவாதம் நடந்துட்டு தான் இருக்குது. ஏன்ஷியன்ட் ஆஸ்ட்ரோனாட் தியரிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சிவலிங்கம் ஒரு சக்தி வாய்ந்த தொழில்நுட்ப சாதனத்தை தழுவி உருவாக்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு பாரிஸில் நடந்த ஹிஸ்டரி ஆஃப் ரிலிஜன் அப்படிங்கிற கான்ஃபரன்ஸ்ல சுவாமி விவேகானந்தர் இந்த லிங்கத்தை பத்தி டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. சில மேற்கத்திய அறிஞர்கள் சிவலிங்கத்தை மனிதனோட உறுப்புகளோட ஒப்பிட்டு பார்க்கிறது மிகவும் தவறு எனவும், சிவனின் சக்தியை உள்வாங்குவது அல்லது வெளிக்காட்டுவது இதுதான் சிவலிங்கம் பிரதிபலிக்குது அப்படின்னு சொன்னாரு. இப்ப இருக்க ஆராய்ச்சியாளர்கள் நம்ம சிவலிங்கத்தை அணுசக்தியோட ஒப்பிட்டு பார்க்கறாங்க. அணுசக்தி எப்படி அதை உபயோகப்படுத்துறதை பொறுத்து நன்மையும் தருது தீமையும் தருதோ, அதே மாதிரி பரம்பொருளான சிவபெருமானும் ஆக்கும் மற்றும் அழிக்கும் சக்தியை பெற்றவர் அப்படிங்கிறாங்க. சிவலிங்கம் அட்டாமிக் எனர்ஜி, அதாவது அணுசக்தியை பேஸ் பண்ணி வடிவமைச்சதா கூட இருக்கலாம் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஏன்னா சிவலிங்கத்தோட வடிவமைப்பும் இப்ப இருக்கிற அணு உலைகளோட வடிவமைப்பும் ஒரே மாதிரி ஒத்து போறதா சொல்றாங்க. சிவலிங்கத்தோட கீழ்ப்பகுதியில் இருக்கிற குழி போன்ற அமைப்பு அணு உலைகள்ல மாசுபட்ட நீர் வெளியேறுவதற்காக அமைக்கப்பட்ட வடிவமைப்பிலேயே இருக்கிறதா சொல்றாங்க. எப்படி அணு உலைகளோட சூட்டை தணிக்கிறதுக்காக அது மேல குளிர்ந்த தண்ணியை பாய்ச்சுறாங்களோ அதே மாதிரி தான் நம்ம சிவலிங்கத்து மேல நீர் ஊற்றி அபிஷேகம் பண்றதா சொல்றாங்க. உதாரணத்துக்கு எப்படி பாகுபலி படத்துல பிரபாஸ் சிவலிங்கத்தை தூக்கிட்டு போய் ஒரு அருவிக்கு கீழே வச்சு சிவலிங்கத்தை குளிர்விப்பாரோ அது மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சிவலிங்கத்தோட அடிப்பகுதியை பிரம்ம பித்தானும், நடுப்பகுதியை விஷ்ணு பித்தானும், மேல் பகுதியை சிவ பித்தானும் சொல்றாங்க. இவை மூன்றும் ஆத்தல், காத்தல் மற்றும் அழித்தல் கடவுள்களான பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவனை குறிக்குது. அதே மாதிரி அணு உலைகள் எப்படி ஆறு மற்றும் கடலை ஒட்டியே இருக்கிற மாதிரி சிவஸ்தலங்களும் நீர்நிலைகளை ஒட்டியே இருக்கிறதா சொல்றாங்க. ஆக சிவலிங்கம் ஆதிகால அணு உலைகளை கூட மையப்படுத்தி வடிவமைச்சிருக்கலாம்னு சொல்றாங்க. இருபதாம் நூற்றாண்டுல அணுசக்தியவும் அணு பிளவையும் கண்டுபிடிக்கிற வரை சிவனும் சிவலிங்கமும் இந்த பிரபஞ்சத்தையும் அண்ட சக்தியையும் தான் குறிக்குதுங்கிறது நம்மளுக்கு தெரியாமையே இருந்திருக்கு. இப்ப இருக்கிற நவீன அறிவியல் கண்டுபிடிப்புகள் நம்மளுடைய பழமையான கலாச்சாரங்கள், இதிகாசங்கள் மற்றும் புராணங்கள் மேல சிலருக்கு இருக்கிற தவறான எண்ணங்களையே மாற்றி இருக்குது. அதாவது நம்மளுடைய இதிகாசங்களையும் புராணங்களையும் வெறும் கற்பனை கட்டுக்கதைன்னு சொல்றாங்கல்ல, அவங்கள தான் சொல்றேன். எரிக் வேன் டேனிக்ங்கிற சுவிஸ் எழுத்தாளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல கொல்கட்டாவில் இருக்க சமஸ்கிருத காலேஜ்ல சமஸ்கிருதத்தை பத்தி டீட்டெயிலா தெரிஞ்சு அதை பத்தி புக் எழுதுறதுக்காக ப்ரொஃபசர் திலீப் காஞ்சிலால சந்திக்கிறாரு. ப்ரொஃபசர் திலீப் காஞ்சிலால் யாருன்னா, ஓலைச்சுவடிகளா இருந்த நம்மளோட இதிகாசங்களையும் புராணங்களையும் அழிந்து விடாம இருக்கிறதுக்காக புத்தக வடிவில புதுப்பித்தவர். அந்த புத்தகத்துல கடவுள்கள் சொர்க்கத்திலிருந்து அல்லது வேற்று கிரகத்திலிருந்து பூமிக்கு வர்றதுக்கு புஷ்பக விமானம், விமானம் அல்லது பறக்கும் தட்டு போன்றவை பயன்படுத்தி வந்ததா குறிப்பிடப்பட்டிருக்கு. மகாராஷ்டிரா அவுரங்காபாத்ல எல்லோரா குகை கோயில் இருக்கு. இது மோனோலித்திக் டெம்பிள்னு சொல்றாங்க. அதாவது ஒற்றை பாறையில செதுக்கப்பட்ட கோயில் அப்படின்னு சொல்றாங்க. இதுல கேவ் சிக்ஸ்டீன்ல கைலாசநாதர் கோயில் உள்ளது. இந்த கோயில் கிரீஸில் இருக்க பார்த்தனான் கோயிலை விட இரு மடங்கு உயரமானது. அது நாற்பத்தஞ்சு அடி உயரம், இதுவோ நூறு அடி உயரம். இந்த கோயிலை மேல இருந்து கீழ்வாக்குல செதுக்கிட்டு வந்ததா சொல்றாங்க ஆராய்ச்சியாளர்கள். ஆராய்ச்சியாளர்கள் இந்த கோயிலை கட்டி முடிக்கும் போது நாலு லட்சம் டன் பாறைகளை அகற்றி இருக்க வேண்டும் சொல்றாங்க. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த கோயிலை கட்டுறதுக்கு வெறும் பதினெட்டு ஆண்டுகளே எடுத்திருக்காங்கன்னு இப்ப இருக்கிற முக்கியமான ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இதே மாதிரி ஒரு கோயிலை பதினெட்டு வருஷத்துல இப்ப கட்டணும்னு நினைச்சா ஒரு நாளைக்கு பனிரெண்டு மணி நேரம் இடைவெளியே இல்லாம வேலை செய்யணும். அப்படி வேலை செஞ்சு ஒரு மணி நேரத்துல அஞ்சு டன் பாறையை வெளியே எடுக்கணும். இது இப்ப இருக்க டெக்னாலஜில சாத்தியமே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த கோயிலை ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி பதினெட்டே ஆண்டுகள்ல எப்படி கட்டி முடிச்சிருப்பாங்க? இதை ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம கிட்ட இப்ப இருக்கிற தொழில்நுட்பத்தை வச்சு இந்த கோயிலை கட்டினா கிட்டத்தட்ட நூறு வருஷம் ஆகும். ஆனா அவங்க நம்ம கிட்ட இப்ப இருக்கிற டெக்னாலஜியை விட அட்வான்ஸ்டான டெக்னாலஜி வச்சு பதினெட்டே ஆண்டுல கட்டியிருக்காங்கன்னா அவங்க எவ்வளவு அட்வான்ஸ்டா இருந்திருக்காங்கன்னு நினைச்சு பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலை கட்டுறதுக்காக வெட்டி எடுக்கப்பட்ட பாறைகள் பக்கத்துல எங்கேயும் அடுக்கியும் வைக்கல. இந்த கோயிலுக்கு பக்கத்துல இருக்க கோயில்கள்ல சிற்பமாவும் காணப்படல. அப்படின்னா இந்த வெட்டி எடுக்கப்பட்ட பாறைகள்லாம் எங்க போயிருக்கும் அப்படிங்கிறதும் ஆச்சரியமா இருக்கு. அவங்க அந்த பாறைகளை வெட்டி எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ண அட்வான்ஸ் மெஷின்ஸ் அல்லது ஆயுதங்கள்னு கூட சொல்லலாம். அது என்னங்கிறது புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கிறதா ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அது ஒன்னா மகாபாரதத்துல பூமாதேவி அர்ஜுனனுக்கு அருளிய பௌமாஸ்திரமா இருக்கலாம், அல்லது மலையின் கடவுளான பர்ஜன்யா அர்ஜுனனுக்கு அருளிய பர்ஜன்யா அஸ்திரமா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. மகாபாரத போர்ல பீஷ்மர் அடிபட்டு கிடந்தப்போ தனக்கு தாகமா இருந்ததா அர்ஜுனன் கிட்ட சொன்னதுனால உடனே அர்ஜுனன் இந்த பர்ஜன்யா அஸ்திரத்தை பயன்படுத்தி பூமியில துளையிட்டு தண்ணீரை ஒரு நீர்வீழ்ச்சி போல வர செய்ததாகவும் அந்த நீர் பீஷ்மர் மேல விழுந்து பீஷ்மரோட தாகத்தை தணிச்சதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த நீர் மிகவும் சுத்தமானதாகவும் நறுமணமா இருந்ததாகவும் அதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த பௌமாஸ்திரத்தை பாறைகள் அடங்கிய மலை மேல செலுத்தும் போது பாறைகள் எல்லாம் உடைஞ்சி நொறுங்கி காற்றோட காற்றா கலந்துரும்னு சொல்றாங்க. அதனாலதான் அந்த பாறைகள் எல்லாம் பக்கத்துல எங்கேயும் அடுக்கி வைக்காமலோ இல்ல பக்கத்துல இருக்க கோயில்கள்ல சிற்பமாகவோ காணப்படல அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு காரணமா எல்லோராவில் இருக்கும் பல ஆழமான சுரங்க பாதைகளை அவங்க சுட்டி காட்டுறாங்க. ஒவ்வொரு சுரங்க பாதையும் பல நூறு அடி ஆழத்துக்கு போறதாகவும் அங்க இருக்க அபிஷியல்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒவ்வொன்றும் கீழே இருக்கிற ஒரு நகரத்தை நோக்கி தான் போகிறதா சொல்றாங்க. இந்த கைலாசநாதர் கோயிலுக்கு கீழே இருக்கிற பெரிய பெரிய பாறைகளும் சுரங்க பாதைகளும் எதுக்காக அமைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு புவியியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்கன்னா, அது சிவனுக்கும் தி கிரேட் ஃபிளட்னு சொல்லப்படுற பெரு வெள்ளத்துக்கும் உள்ள தொடர்பு தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி மிகப்பெரிய வெள்ளம் தாக்குனப்போ மக்கள் எல்லாம் பூமிக்கடியில அடைக்கலம் புகுந்தாங்க. அப்ப இந்த இடம் வேற்று கிரக மனிதர்கள் அல்லது கடவுள்கள் வாழ்ந்த இடமா இருந்திருக்கலாம். நம்ம பூமிக்கு வேற்று கிரக வாசிகள் வந்து போனதற்கு இந்த கைலாசநாதர் கோயிலுக்கு கீழே இருக்கிற புராண நகரம் ஒரு அடையாளம்னு சொல்றாங்க. அவர் மேலும் என்ன சொல்றாருன்னா, புவியியல் ஆராய்ச்சியாளர்களுக்கு இந்தியா ஒரு பொக்கிஷங்கள் நிறைந்த இடம் அப்படின்னு சொல்றாரு. இந்திய கோயில்கள்ல இருக்கும் கோபுரங்களை ஸ்தூபா அல்லது விமானங்கள்னு தான் குறிப்பிடுறாங்க. இவைகள் பலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி வேற்று கிரகத்தினர் நம்ம பூமிக்கு வந்து போனதற்கு பயன்படுத்திய விமானங்களோட வடிவமைப்பு தழுவிதான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு இவர் சொல்றாரு. பலாயிரம் வருஷம் பழமையான நம்ம இந்திய பாரம்பரியத்தை ஆராய்ச்சி செய்த வெளிநாட்டவர்கள் வெகு சிலரே. அதுல ஒருத்தர் தான் இந்த எரிக் வேன் டேனிக்கன். ஏன்னா நமது வேதங்கள்லையும் புராணங்களையும் குறிப்பிட்டிருக்க விமானங்களோட வடிவமைப்பும் நமது கோயில் கோபுரங்களோட வடிவமைப்பும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்றாரு. பலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே வேற்று கிரகத்தினர் நம் மனிதர்களோட சேர்ந்து வாழ்ந்திருக்கலாம். இப்ப இருக்கிற நம்மள பல பேரு வேற்று கிரகத்தினரோட கலப்பா இருக்கலாம்னு சொல்றாரு. பாத்தீங்களா மக்களே, நம் மூதாதையர்கள் பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே நம்மளை விட டெக்னாலஜில எவ்வளவு அட்வான்ஸ்டா இருந்திருக்காங்கன்னு. இதையெல்லாம் பாக்குறப்போ நம்மளுக்கே பிரமிப்பாவும் ஆச்சரியமாவும் இருக்குது இல்ல? ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. மறுபடியும் இன்னொரு வெறித்தனமான மிஸ்ட்ரியோட அடுத்த வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் mysteries வித் விவேக். பாய்.